தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒட்டுமொத்த நாடார் சமுதாய மக்களுக்கும் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனே தகவலை கொடுங்க, சரிங்களா? தகவல் கொடுக்காம எந்த அமைப்புகளையும் நம்ம குறை சொல்லக்கூடாது, எந்த தலைவர்களையும் குறை சொல்லக்கூடாது. முதல்ல தகவல் கொடுத்தா தான் அவங்களுக்கு தகவல் போய் சேர்ந்தால் தான் அவங்களால உங்களுக்காண்டி ஸ்டேஷன் ரீதியாவோ இல்லை நீதியரசர்கள் ரீதியாவோ இல்லை ஒரு எம்பி எம்எல்ஏ ரீதியாவோ இல்லை விஓ ஆர்ஐ தாசில்தார் யார் ரீதியானாலும் பேச முடியும், சரிங்களா? ஃபஸ்ட்டு தகவலே தெரியாமல் எல்லா தலைவர்களையும் நம்ம குறை சொல்கிறது ஏற்புடையதல்ல. இப்போ மதுரையில் ஒரு சம்பவம் நடந்தது, ஒரு அண்ணனை வெட்டியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ வாட்ஸ்அப்பில் போட்டிருக்காங்க. அதை பார்த்துட்டு தான் நான் அந்த பதிவு கொடுக்குறேன். உடனடியாக எல்லா தலைவர்களுக்கும் ஃபஸ்ட்டு தெரிவிங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து அது பிரச்சனையை தீர்க்கும். என்னுடைய தொலைபேசி எண்ணை நான் கொடுத்துருந்தேன், எண்பத்தி ரெண்டு இருபது நாற்பது அறுபத்தி ஏழு பதினேழு, சரிங்களா? இது என்னுடைய கான்டாக்ட் நம்பர். இன்னொரு நம்பர் இது வாட்ஸ்அப் நம்பர், சரிங்களா? இன்னொரு நம்பர் முக்கியமான நம்பர்கிட்டலாம் இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்லேயே தகவலை கொடுத்தாலும் சரி தான், இல்லை என்னுடைய நம்பருக்கு கால் பண்ணி சொன்னாலும் சரி தான். இன்னொரு நம்பருக்கு கொடுத்துருந்தேன், எழுநூற்றி நாற்பத்தி நான்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு பதினேழு பதினேழு. இது வந்து வாட்ஸ்அப் கிடையாது, கால் பேசுகிறதுக்கு, சரிங்களா? அப்போ எந்த ரெண்டு நம்பரில் எதுக்குனாலும் கால் பண்ணுங்கள். எந்த லீடர்கிட்டனாலும் நான் பேசிக்கிட்டேன். அதே மாதிரி நம்ம சமுதாய லீடர்கிட்டையும் நான் கான்டாக்டில் இருக்கிறதுனால எல்லா தகவலையும் கொடுத்துருப்பேன், சரிங்களா? பெரும்பாலும் இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னாலே போதும், உங்களுக்கு உடனடியாக பிரச்சனைகள் தீர்க்கப்படும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா? எல்லா அண்ணன்களுக்கும் தகவல் அனுப்பப்படும். எனவே தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற என்னுடைய நாடார் சமுதாய சொந்தங்கள் இந்த கான்டாக்ட் நம்பரை வச்சுக்கிடுங்க. எந்த நேரத்துலனாலும் நீங்கள் அழைப்பு கொடுங்க. சப்போஸ் நாங்கள் எடுக்கலை அப்படின்னா கூட என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெயில் பண்ணிடுங்க. எந்த ஸ்டேஷன்லையோ அகில இந்திய சான்றோர் நாடார் இளைஞர் படை சார்பாக மாவட்ட தலைவர் மாவட்ட செயலர் எல்லாம் இருப்பாங்க. இல்லைனா நீங்களே அமைப்புடைய உறுப்பினராக போய் பேசலாம், சரிங்களா? எல்லா மாவட்டத்துலையுமே நீங்களே நம்ம அமைப்பு யாருக்காண்டி வச்சுருக்கோம்? என் ஒருத்தனுக்காண்டி வச்சுருக்கிறேன், உங்களுக்காண்டி தானே வச்சுருக்கிறேன். அப்போ உங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதுக்கு தான் நம்ம அமைப்பு வச்சுருக்கோம். அப்போ நம்ம அமைப்பு பேரை சொல்லி நல்லது பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுறேன், சரிங்களா? நன்றி உறவுகளே.